அதனால தானோ அந்த எக்ஸ்பீரியன்ஸால தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இப்படி எல்லாருக்குமானதா படைக்க முடிஞ்சது போல.
அது மனுஷனுங்களுடைய கணக்கு. கடவுளுடைய டைரக்ஷன் அப்படி கண்டிப்பா இருந்திருக்காது. அவரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதணுன்றது விதி. அவரோட லைஃப்ல நடந்த எல்லா விஷயங்களும் அதுக்காக கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்.
<laughs> அப்போ நல்லது பண்ணா கஷ்டம்தான் வருமா? அப்போ நல்லவங்க கடைசி வரைக்கும் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கணுமா? அப்போ நல்லவங்களா இருக்கிறது தான் தப்பா?
இந்த உலகம் ஒரு ஈஸியான லைஃப் வச்சிருக்கவங்கள எப்பவுமே ஞாபகம் வச்சுக்காது. நீங்கள் வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த லீடரோட லைஃப் ஹிஸ்ட்ரி வேணால் எடுத்து பாருங்க, அவங்க லைஃப் கண்டிப்பாக ஈஸியானதாக இருக்காது.
இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
நான் உறுதியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், கடவுளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களோட ரோல் மாடல் யாருமா?
ரோல் மாடலா? விவேகானந்தர். ஏன் கேட்குறீங்க?
விவேகானந்தர். கன்னியாகுமரியில விவேகானந்தர் ராக் இருக்குல்ல, அந்த இடம் எப்படி உருவாச்சு தெரியுமா? அது விவேகானந்தர் தியானம் பண்ண இடம். ஒரு காலத்துல விவேகானந்தர் கரையோரமா நின்று அந்த கடலை பார்க்கும்போது அந்த பாறைக்கு மேல போய் தியானம் பண்ணணும்னு ஏதோ ஒரு மனசுல தோணி இருக்கு. அவர் அந்த பக்கமா போன ஒரு படகோட்டி கிட்ட, பா என்னை அந்த இது கிட்ட பாறை கிட்ட விட்டுடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ அந்த காலத்துல ஏதோ ஒரு பணத்தை, இவ்வளோ காசு கொடுங்க சாமி, நான் உங்களை அங்க விட்டுடுறேன் அப்படின்னு அந்த படகோட்டி சொல்லியிருக்காரு. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலனா போங்க. விவேகானந்தர் கிட்ட அப்போ அந்த காசு இல்லை. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த படகோட்டியை அமுச்சிட்டு அவர் என்ன பண்ணாருன்னு இந்த படகோட்டி திரும்பி பார்த்தா விவேகானந்தர் கடல்ல குதிச்சு நீந்தி அந்த பாறைக்கு ரீச் பண்ணி அங்க ஏறி உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. அந்த இடம் தான் இன்னைக்கு நம்ம விவேகானந்தர் ராக்குன்னு சொல்லி அங்க ஒரு இதை வச்சிருக்கோம். இப்போ விவேகானந்தர் ஒருவேளை நான் நல்லது தானே பண்றேன், எனக்கு ஏன் கடவுள் ஹெல்ப் பண்ணல, எனக்கு ஏன் இந்த படகோட்டி ஹெல்ப் பண்ணல, நான் அங்க போய் நல்லது பண்ணணும்னு தானே நினைக்கிறேன், தியானம் பண்றது நல்ல விஷயம் தானே அப்படின்னு தயங்கி நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு நமக்கு அந்த விவேகானந்தர் ராக் மெமோரியல் இல்லை. நம்ம எப்பவுமே நல்லது பண்ணணும்னு நினைச்சோம்னா நம்ம துணிஞ்சு இறங்கிடணும். கடவுள் அதுக்கான தெம்பையும் ஸ்ட்ரென்த்தையும் நம்மளுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு.
அப்பா, இன்னைக்கு எவ்வளோ ஸ்டோரிஸ். அமிர்தாவே எமோஷ்னல் ஆயிட்டாளே. அப்பா, ஓவர்லோடு நம்ம எல்லாருமே.
சரி, எல்லாரும் போய் தூங்குங்க. காலையில எழுஞ்சிக்கணும்ல, எல்லாரும் போகணும்ல.
ஆமா ஆமா, படுக்கலாம். கொஞ்ச நேரமாச்சுன்னா தூங்கலாம்.
அப்பா, இன்னைக்கு டிராஃபிக் ஜாம், டைவர்ஷன்னு நிறைய சொதப்புனாலும் இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லாவே போச்சு. கடவுளுக்கு நன்றி.
இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணுமே இல்லடா, நீங்க எல்லாம் கரெக்டா தான் செஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க கரெக்டா தான் போறீங்க, கரெக்டான வழியில தான் போறீங்கன்னு கடவுள்கிட்ட இருந்து ஒரு அஷூரன்ஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சொன்ன மாதிரி தான் இது ஒரு கேம். உங்களோட கேம் ரொம்ப டிஃபிகல்ட்டா போயிட்டு இருக்குன்னா நீங்க ஹையர் லெவல்ஸ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம்.
எனக்கு எதுவுமே சொல்லலையே.
உனக்கு நான் தேவையில்லைம்மா, கடவுள் தான் ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் உனக்கு அமைச்சிருக்காரே.
அச்சோச்சோ, கடைசி வரைக்கும் இந்த மூஞ்சிங்கள தான் பார்க்கணுமா? வேற ஆப்ஷனே இல்லையா?
<laughs>
<laughs>